ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆல்கஹால், ஸ்மோக்கிங். ஏன்னா ஆல்கஹால் எடுத்தால் லிவர் cancer வருது, ஸ்மோக் பண்ணால் லங் cancer வருது, புகையில போட்டால் மவுத் cancer வருது, பொல்யூஷனு, அதிகமாக எடுக்கக்கூடிய கார உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ், இதுலலாம் வந்து செல் டேமேஜ் ஆகுது இல்லையா? ஸோ அந்த செல்லே வந்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு
கேன்சருக்கான பொதுவான அறிகுறிகள் என்ன?
சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜ்ல தான் வந்து நிறைய பேருக்கு தெரியும். வந்து cancer அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் cancer டயக்னோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எடுத்தோன்னே எல்லாரும் ஆன்லைன்ல தேடுறது குர்குமின் டேப்லெட் தான். பட் இந்த குர்குமின் அப்படிங்கிறதே நமக்கு மஞ்சள்ல வந்து இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பெண்கள் வந்து தாலி அணியும் போதே வந்து மஞ்சள் கொம்பு வச்சு தான் கட்டினாங்க. ஸோ இந்த இடத்துல அதை மார்பகத்துல அடிக்கடி படும்போது பிரஸ்ட் cancer வராமல் இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி cancer அப்படின்னா மஞ்சளை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பீரியட்ஸ் வரலன்னு சொல்லிட்டு கருத்தடை மாத்திரைகள் யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு எல்லாமே ஹைபிரிட் ஆயிடுச்சு. ஒரு நெல்லிக்காய் நல்லதுன்னு நம்ம போய் சாப்பிட்டா கூட இவ்வளோ பெரிய நெல்லிக்காய் இன்னைக்கு இவ்வளோ பெருசா கிடைக்குது, கொய்யாப்பழம் இவ்வளோ பெருசு இருக்கா, ஆர்கானிக்கா இவ்வளோ பெருசு போட்டு ஆர்கானிக்னு விற்கிறாங்க. பட் ஆர்கானிக் ஆமா, முன்னாளில் சமைத்த கறி அமுதுக்கு ஒப்பாயினும் பின்னால் அருந்தோம்.
சீதாப்பழம் கூட அப்படி வந்துருச்சு.
ஒரு அமுது கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ருசியான ஒரு உணவாக இருந்தாலும் அதை நான் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றேன் அப்படிங்கும்போது
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரும்பவும் நம்ம யோகா வித்யா மேம் கிட்ட பேச போறோம். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு. ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
மேம், நம்ம நிறைய பேசியிருக்கோம் ஆல்ரெடி, மக்கள் நிறைய பார்த்துருக்காங்க. நம்ம வந்து குழந்தையின்மை பத்தி பேசியிருக்கோம், ஆண்மை குறைவு பத்தி பேசியிருக்கோம். ஆனா நிறைய நோய்கள் பத்தி இன்னைக்கு உங்ககிட்ட நான் கேட்க போறேன் மேம். cancer, தைராய்டு, அல்சர் இந்த மாதிரி. முதல்ல வந்து cancer பத்தி பேசலாம் மேம். கேன்சருக்கு சித்த மருத்துவத்துல தீர்வு இருக்கா மேம்? அதுவே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓகே, இப்போது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதற்கான நிரந்தர தீர்வு உண்டு. இன்ஃபேக்ட் 4408 நோய்களுக்குமே அதற்கான நிரந்தர தீர்வுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கம்பேர்ட் டு மாடர்ன் மெடிசன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 or 2 வந்து ஈஸிலி ட்ரீட்டபிள்.
ம்.
ஸோ ஆரம்ப நிலையிலேயே வந்து நம்ம கண்டறியும் போது cancer வந்து முற்றிலும் குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த cancer அப்படிங்கிறத புற்றுநோயின்னு சொல்கிறோம்.
ம்.
ஸோ எப்படி வந்து ஒரு பாம்பு புத்து வந்து போய் டிஸ்டர்ப் பண்ணுற வரைக்கும் பிரச்சனை இல்லையோ, அதே போல் cancer கட்டிகளையுமே வந்து நம்ம பயாப்சி பண்ணி இது கேன்சரா இல்லையா அப்படின்னு கண்டறியும் போது நம்ம கத்தி எப்போ வைக்கிறோமோ அது பரவ துவங்குது.
ம். ம். ம்.
அந்த பரவலை தடுக்கிறது தான் கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்.
ம்.
ஸோ கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி வந்து just to suppress the spread.
ம். ம்.
இப்போ ஒரு பரவலை வந்து தடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தானே ஒழிய அது கேன்சருக்கான மருத்துவமே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான கட்டியாக இருந்தாலும் அது என்ன கட்டின்னு ஆராயறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பரவல் வந்து நடக்காது. ஸோ அதனால் ஆரம்ப நிலைகள்லேயே வந்து கட்டிகளை கரைக்கிறதுக்கான மருத்துவ முறைகள் நம்ம கையாளலாம். ஸோ பொதுவாக வந்து இந்த புத்துநோய் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வருது? இப்போ போன வாரம் கூட ஒரு ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 வயசு ஆகுது, கர்ப்பப்பைக்கான புற்றுநோய்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து என்ன வகையான புற்றுநோயாக இருந்தாலுமே நம்ம பேஷண்ட்டை கேட்கும்போது 4-5 வருஷமாக வந்து எனக்கு அவங்களுக்கு வந்து மோஷனே சரியாக போகாமல் இருந்திருக்கு.
ம்.
ஸோ யார் யாரெல்லாம் வந்து மலக்கட்டு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்த பொருட்படுத்தாமல் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதிகப்படியாக அந்த cancer வந்து காணப்படுது.
ம்.
ஸோ மோஷன் வந்து டெய்லியும் போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மலச்சிக்கல் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்துக்கு ஈஸியாக எளிதாக வந்து பார்த்தீங்கன்னா நிலாவாரை, பொன்னாவரை, கடுக்காய் பொடி, ஸோ கருணைக்கிழங்கு டெய்லியும் நம்ம மசியலாக சாப்பிட்றது, நிறையா நார் சத்து நிறைந்த கீரைகள் நல்லா கடைஞ்சி நெய் ஊற்றி சாப்பிட்றது, பழங்கள் நிறைய சேர்த்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், தண்ணி நிறைய குடிக்கிறது, 8 மணி நேரமாக தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக காலையில் எழுந்திரிக்கும் போது மோஷன் போகும். யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப நைட்டில் லேட்டாக வந்து சாப்பிட்டுட்டு 11, 12 மணிக்கு சாப்பிட்டு உடனே தூங்குறாங்களோ அடுத்த நாள் மோஷன் சரியாக போகாது. ஸோ இப்படியே ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய மலக்கட்டு ஒரு நாள் ஃபஸ்ட்டு போகாமல் இருக்கும், அப்படியே 2 நாள் ஆகும், அதுக்கப்புறம் இறுகிக்கூடிய தன்மையில் ஒரு மாதிரி ஆட்டு புழுக்க மாதிரி போக ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இப்படியே வந்து அது இறுகி இறுகி கருப்பு மலமாக போக ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு cancer வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால மலக்கட்டு வந்து நம்ம டெஃபினட்டாக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த நிலையாக வந்து பார்க்கும்போது cancer யார் யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிகமாக வருது.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம புகையிலை வந்து புகைச்சா நுரையீரல் cancer வரும்னு சொல்கிறோம். ஏன்னா புகை ஸ்ட்ரைட்டாக நுரையீரலுக்கு போய் அங்கே cancer உண்டாகுது.
போய் தாக்குது.
அதே போல் புகையிலை வந்து வாயில போட்டு அடக்கிறவங்களுக்கு மவுத் cancer வருது.
ம். மவுத் cancer வருது.
ஸோ இந்த மாதிரி எங்கே வந்து இந்த மாதிரியான தோற்பிகள் ரொம்ப அதி தோற்பிகளை அவங்க அடக்கி அடக்கி வைக்கிறாங்களோ அங்கே வந்து ரத்த ஓட்டம் தடைப்படுது.
ம். ம்.
இப்போ நம்ம பாக்கு போட்டால் ரொம்ப நேரம் வந்து நாக்கு மரத்து போன மாதிரி இருக்கும், அங்கே ரத்த ஓட்டம் போகாது.
ம். ம்.
ஸோ அப்போ ரத்த ஓட்டம் போகுது அப்படின்னா அங்கே என்ன போகுதுன்னா ஆக்சிஜன். ஸோ எங்கே ஆக்சிஜன், இப்போ நம்ம மனுஷனுக்கே ஆக்சிஜன் இல்லைன்னா இறந்துடுற மாதிரி இப்போ எங்கெல்லாம் ஆக்சிஜன் போகலையோ அந்த செல்கள் வந்து ஒரு மாதிரி டெஸ்ட்ராய் ஆக தோணும் போது அது cancer செல்லாக மாறுது அப்படிங்கிறது தான் அதனுடைய விஷயம். ஸோ ரத்த ஓட்டம் வந்து காற்று ஓட்டத்தையும் சேர்த்து ஹீமோகுளோபின் ரத்தத்தில் இருக்கக்கூடியதான் நம்ம காற்று எல்லா பக்கமும் வந்து பரவலாக வந்து எடுத்து செல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ப்ராப்பராக பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஸோ அந்த பிளட் சர்க்குலேஷன் தடைப்படும் போது புற்றுநோய் வந்து எளிதாக துவங்குது அப்படிங்கிறது முக்கியம். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ரத்தத்தில் cancer செல்ஸ் இருக்கும்.
ம்.
அது ஒரு லெவலுக்கு போகும்போது எங்கே ரத்த ஓட்டம் போகலையோ அங்கே தேக்கம் அடைஞ்சு கட்டிகளாக மாறுது.
ம்.
ஸோ டெய்லி இருக்கக்கூடிய cancer செல்ஸ் ஏன் ஒரு லெவலுக்கு மேலே ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவுகள் வந்து நோய். இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தான் நோய் அப்படிங்கும்போது எப்படி வந்து மலம் ஃப்ரீயாக போகணுமோ அதே போல் சிறுநீரும் வந்து ஈஸியாக கழிக்கணும். ப்ளஸ் வேர்வையிலையும் வந்து நிறைய கழிவுகள் வெளியே வருது.
ம்.
ஸோ இது மூணுமே வந்து யார் யாரெல்லாம் ப்ராப்பராக எக்ஸ்பெல் பண்ணலையோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து cancer வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொதுவாக கேன்சருடைய அடிப்படையாக சித்த மருத்துவத்தினுடைய பார்வையில் இப்படி தான் பார்க்குறோம்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து cancer இருக்கிறதுக்கான அறிகுறியே தெரியல மேம். திடீர்னு உடம்பு முடியலன்னு போவாங்க, செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அப்போ கேன்சருக்கான பொதுவான அறிகுறிகள் என்ன மேம்?
ஓகே, சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜில் தான் வந்து நிறைய பேருக்கு தெரியும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் நான் ஒரு சிலருக்கு வந்து மோஷனில் வந்து பச்சை பச்சையாக போக ஆரம்பிக்கும், பச்சை பச்சையாக வாந்தி எடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஆரம்ப நிலையில் நான் சொன்ன மாதிரி மலக்கட்டு.
ம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடல் வந்து மெலிஞ்சிட்டே போகும்.
ம்.
ரொம்ப ஒல்லியாயிட்டே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சுகர் டெஸ்ட் பண்ணால் கூட சுகர் நார்மலாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ இது வந்து சுகரும் இல்லாமல் அவங்க மெலிஞ்சிட்டே போகிறாங்கன்னா டெஃபினட்டாக cancer இருக்குது. இப்போல்லாம் பிளட் டெஸ்ட் இருக்குது.
ம்.
ஸோ உடம்புக்குள்ளே எங்கேயாவது புதஞ்சு கட்டிகள் ஃபார்ம் ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம ரத்தத்திலே வந்து இப்போல்லாம் வந்து கேன்சருக்கான பிளட் டெஸ்ட் அவைலபிளாக இருக்குது.
ம்.
ஸோ அது இன்ஃபேக்ட் வந்து நமக்கு கட்டியை போய் பயாப்சி பண்ணால் தான் பரவ ஆரம்பிக்கும். பக்கத்து பக்கத்து இடங்கள்ல பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு பரவ ஆரம்பிக்காது இல்லையா?
ம்.
ஸோ அதனால எல்லாருமே வந்து ஆரம்ப நிலையில இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது cancer பிளட் டெஸ்ட் எடுக்கலாம். இப்போ பெண்களுக்கே வந்து நிறைய பேருக்கு மார்பகத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன நீர்க்கட்டிகளாகட்டும், ஃபைப்ராய்ட் கட்டிகளாகட்டும், எப்படி வந்து கர்ப்பப்பையில சினைப்பையில கட்டிகள் தோன்றுது, அந்த மாதிரி மார்பகத்திலையும் கட்டிகள் தோன்றுது இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்போ அவங்க குளிக்கும் போது அந்த இடத்துல தொட்டு பார்த்தீங்க ஏதோ கட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பயப்பட்டு மேமோகிராம்லாம் பண்றாங்க. பட் அது பயோப்சி பண்ணாதான் cancer நம்ம ஃபைனலைஸ் பண்ண முடியும். பட் அதுக்கு முன்னாடி அவங்க பிரெஸ்ட்ல cancer தான் இருக்கா இல்லையாங்கிறதுக்கு பிளட் டெஸ்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணிட்டு அதில் எதுவும் பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும் அவங்க பயோப்சி பண்ணால் போதும், அல்லது அதர் ட்ரீட்மெண்ட்ஸை மேற்கொண்டால் போதும். அதர்வைஸ் நம்ம தேவையில்லாமல் ஒரு கட்டியை போய் டிஸ்டர்ப் பண்ணோம்னா தான் அது வந்து நமக்கு பரவ ஆரம்பிக்குது.
இப்ப வந்து உணவு முறை மாற்றம், அதனால மலக்கட்டு வந்து சாதாரணமாவே ஒண்ணு மாதிரி இருக்கு மேம். நிறைய பேருக்கு அப்படி இருக்கு. மலக்கட்டு நீங்கிறதுக்குன்னு ஏதாவது இருக்கா மேம்? ஏன்னா இதை பண்ணா கொஞ்சம் சரியாயிடும், இல்ல அதையும் பண்ணி தொடர்ந்து அப்படி இருக்குன்னா வேணா நம்ம அடுத்தது இல்ல இது வேற ஏதோ அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
டெஃபினட்டாக இப்போ இந்த மலைக்கட்டு அப்படிங்கிறது இப்போ ஒரு திடீர்னு ஒரு நாள் நம்ம ட்ராவல் பண்ணுறோம், அப்போ காலைல சரியாக மோஷன் வரல, சாயந்தரம் போகுது, இல்லை ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் போகுது அப்படிங்கிறது என்றைக்கோ ஒரு நாள் நடந்தால் பரவாயில்ல.
ம். ம்.
பட் நம்ம அன்றாடம் வந்து மலம் கழிக்காமல் 3 நாள் 4 நாள் ஒருக்க போகுது, அது ஒரு வருஷ கணக்கில் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக cancer வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால தான் அந்த காலத்துலேருந்தே சித்த மருத்துவத்துலேயும் சரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை பேதி மருந்து கொடுப்போம்.
ம்.
இப்போ பொதுவாக நம்ம அன்றாடம் மோஷன் போகாதவங்களுக்கு லாக்ஸேட்டிவ், அதாவது குடலினுடைய மூமெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்டெஸ்டினல் மொட்டிலிட்டின்னு சொல்லுவோம். பெரிஸ்டாலிட்டிக் மூமெண்ட்ஸை வந்து அதிகப்படுத்தும் போது மலம் ஈஸியாக கழியும். அதுக்கு தான் அந்த தூண்டுதலை கொடுக்கக்கூடியது தான்.
ம். ம்.
அப்போ நிறைய பேர் காஃபி டீ எடுக்கிறாங்க. பட் சித்த மருத்துவத்தில் வந்து நிலவாரை பொன்னாவாரை போன்ற மருந்துகள் வந்து அந்த இன்டெஸ்டினல் மொட்டிலிட்டி வந்து டோட்டலி லாக்ஸேட்டிவாக டெய்லி கிளென்சிங்க்கு ஹெல்ப் பண்ணுது. 3 மாதத்துக்கு ஒருக்க பேதிக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள் பர்கேட்டிவ்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ பர்கேட்டிவ் எப்படின்னா காலையில் நம்ம பேதி கொடுத்தோம்னா மத்தியானம் வரைக்கும் மோஷன் போயிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த இன்டெஸ்டினல் மியூக்கஸ் சொல்லுவோம், உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜவ் மாதிரியான லேயர் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பைல் இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ லிவரில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து டோட்டலி உங்களுக்கு மலம் வழியாகவே வந்து கிளியர் பண்ணுறதுக்கு பர்கேட்டிவ்.
ம்.
ஸோ 3 மாதத்துக்கு ஒருக்க பர்கேட்டிவ் ப்ளஸ் யார் யாருக்கெல்லாம் அந்த மலக்கட்டு இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ரெகுலர் பேசிஸில் கடுக்காய் பொடி அல்லது கடுக்காய் லேகியங்களை அவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அது வந்து இன்ஃபேக்ட் ஒரு காயக்கல்ப மருந்து, அதாவது உடம்பை கல்பமாக்கக்கூடிய நிறைய ஹெர்ப்ஸ் இருக்குது. ஸோ அதில் கடுக்காய் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அந்த கடுக்காய் வந்து அவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன், இப்போ குழந்தைங்களா இருந்தால் ஒரு டீஸ்பூன் கொடுக்கலாம், பெரியவங்களா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணி வெந்நீரில் கலந்து டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மலம் வந்து எளிதாக கழியும், செல் டேமேஜ் ஆகாது.
ம். ம்.
இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரு, பொல்யூஷனு, அதிகமாக எடுக்கக்கூடிய கார உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ், இதுலலாம் வந்து செல் டேமேஜ் ஆகுது இல்லையா? ஸோ அந்த செல்லே வந்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இந்த கடுக்காயில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நமக்கு செல்லை டேமேஜ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து செல் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். அப்படிங்கும்போது கடுக்காய் வாழ்நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். ஸோ இமீடியட்டாக எனக்கு வந்து ரிசல்ட் வேணும், நல்லாவே ஃப்ளஷ் அவுட் ஆகணும் அப்படிங்கிறவங்க ஒரு மாதம் வரைக்கும் அவங்க நிலவாரை பொன்னாவரை நான் சொன்ன மாதிரியே வெந்நீரில் கலந்து குடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
ம்.
அதே வந்து இப்போ டேப்லெட் ஃபார்ம்லேயுமே இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய குழந்தைங்க அல்லது வந்து பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரீதியாகவே நிறையா ஹெர்பல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட் ஃபார்மில் கொடுப்போம். ஸோ அது வந்து டெய்லி ஒரு உடம்புடைய வாக்குக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு குழந்தை வராங்க அப்படின்னா ஒரு டேப்லெட் கொடுப்போம்.
ம்.
ஒரு 12 வயசுக்குள்ளே வராங்கன்னா 2 டேப்லெட்ஸு. அதே போல் 12 வயசு தாண்டி அடல்ட்ஸ்க்குலாம் 3 டேப்லெட்ஸ் 4 டேப்லெட்ஸ் வரைக்கும் கூட அவங்க 3 டேஸ்க்கு ஒன்ஸோ அல்லது என்னைக்கு வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்களோ அந்த அன்னைக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்டெஸ்டினல் கிளென்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதே மாதிரி ரொம்ப ரேப்பிடாகவும் அவங்க வந்து இந்த பொன்னாவரை நிலவாரை வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா அடிக்கடிக்கு ரொம்ப குடல் வந்து கிளென்ஸ் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி ரொம்ப எளிதாக வரும். ஸோ அதனால் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கான டோசேஜ் தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதர்வைஸ் கடுக்காய் வந்து யாராக இருந்தாலும் டாக்டரோட அட்வைஸ்க்கே போகாமல் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஆர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடலாம்.
Okay ma'am. இப்போ வந்து புற்றுநோய் இருக்கிறவங்க இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் சப்ளிமெண்ட்ரியா இருக்கும், அவங்க உடம்புக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது உணவு முறை ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக. இப்போ வந்து cancer அப்படின்னாவே ஃபஸ்ட்டு cancer டயக்னோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எடுத்தோன்னே எல்லாரும் ஆன்லைனில் தேடுறது குர்குமின் டேப்லெட் தான். பட் இந்த குர்குமின் அப்படிங்கிறதே நமக்கு மஞ்சளில் வந்து இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ குர்குமா லாங்கா அப்படிங்கிறது மஞ்சளுடைய பொட்டானிக்கல் நேம். ஸோ அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய குர்குமினை தான் போய் வாங்குறோம். பட் ப்ரிவென்டிவாக நம்ம வந்து டெய்லியுமே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆஃப் குர்குமினை காலையில் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நம்ம அந்த காலத்துலேருந்தே இந்த மஞ்சத்தூள் வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு மஞ்சளாக இருக்கணும்னா அது மஞ்சள் கலரில் கலர் அடிட்டிவ்ஸ் வந்துருச்சு.
ம்.
பட் யாருமே வந்து மஞ்சத்தூள் போட்டு மஞ்சள் ஆக்குறது இல்லை. இப்போ எப்படி வந்து கேசரி பவுடர்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறாங்க.
ஃபுட் கலர்ஸ் அந்த
கேசரி அப்படின்னாவே நமக்கு வந்து சாஃப்ரான். பட் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கலரை வந்து நம்ம கேசரி பவுடர்னு சொல்லிட்டு கெமிக்கலாக யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி போக போக மஞ்சத்தூளுக்கு பதிலாக மஞ்சள் கலர் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேன்சரே வருது. பட் அதர்வைஸ் நம்ம நேச்சுரலான இந்த மஞ்சத்தூள்லாம் நம்ம ரெகுலர் பேசிஸில் உணவில் ஏன் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இதெல்லாம் சொல்லணுமா, நம்மளாம் மஞ்சத்தூள் போட்டு தானே சாப்பிட்றோம் அப்படிங்கிறது காலம்லாம் போயிட்டதுனால நான் திருப்பி சொல்ல வேண்டியதாக ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ டெஃபினட்டாக மஞ்சள் வந்து நம்ம ரசத்தில் குழம்புல எல்லாத்துலேயுமே போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சிலர் மித்த என்ன நினைக்கிறாங்கன்னா மஞ்சத்தூள் சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு இதை வேற கிளப்பி விட்டுருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. மஞ்சள் வந்து லிவருக்கே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ஃபேட் லிவருக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. ஏன்னா லிவர் தான் கழிவுகளை உடம்பு விட்டு வெளியே தள்ளுது அப்படிங்கிறதுனால மஞ்சள் வந்து லிவருக்கே ஒரு டானிக்னு சொல்லலாம். அதர்வைஸ் நமக்கு வந்து cancer வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்குமே இந்த குர்குமின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உள்ளுக்கு வந்து நம்ம எப்படி மஞ்சத்தூள் நம்ம குர்குமின்னா நம்ம சப்ளிமெண்ட் வாங்குறோமோ அதே போல் வெளிப்படையாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த காலத்தில் பெண்கள் வந்து தாலி அணியும் போதே வந்து மஞ்சள் கொம்பு வச்சு தான் கட்டினாங்க. ஸோ இந்த இடத்துல அதை மார்பகத்தில் அடிக்கடி படும்போது பிரெஸ்ட் cancer வராமல் இருந்துச்சு.
மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, உடம்பு ஃபுல்லாகவே நலங்கு மாவு பொடிகளில் வந்து கஸ்தூரி மஞ்சள், கருஞ்சீரகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஹெல்த் ஓரியன்டாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி எல்லாமே வந்து வெளிப்படையாக ஒரு பியூட்டி ஓரியன்டாக இருந்ததுனால நம்ம ஹெல்த்தை மறந்துட்டோன்னே சொல்லலாம். ஸோ அதை தாண்டி cancer அப்படின்னா மஞ்சளை தாண்டி வேறு என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது லெமன். ஸோ லெமனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். ஸோ இதையுமே வந்து நம்ம ரெகுலர் பேசிஸில் உணவில் அன்றாடம் சேர்த்துக்கும் போது நம்மளால் cancer வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் விஷயங்களை தான் வந்து கொடுப்பாங்க cancer வந்தவங்களுக்கு.
ம்.
ஸோ அதில் சார்சப் அப்படிங்கிற இந்த ராம் சீதா பழம். ஸோ இது பொதுவாக இலங்கையில் உள்ளவங்க அதிகமாக சாப்பிட்றாங்க.
ம்.
அங்கே நான் போகும்போது கூட நிறைய கடைகள்லேயே வந்து சார்சப் ஜூஸ்ன்னு சொல்லி கிடச்சிது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏரியாவில் குற்றாலத்தில் அதிகமாக கிடைக்கிது. இப்போல்லாம் சென்னையிலேயே அங்கேருந்து இங்கே மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சார்சப் அப்படிங்கிற அந்த ராம் சீதா பழம் வந்து நம்ம அன்றாடம் எடுத்துக்கலாம். cancer வந்தவங்களுக்குமே வந்து டெய்லி ஒரு அரை பழமாவது கொடுக்கும்போது நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதே போல் சப்போட்டா பழம்.
ம்.
ஸோ சப்போட்டா அப்படிங்கிற அந்த ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா அது சிக்குன்னு சொல்லுவோம். சிக்கு மில்க் ஷேக் இந்த மாதிரிலாம் நம்ம ரெகுலர் பேசிஸில் எடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து cancer ப்ரிவென்டிவாகவும் இருக்குது. ப்ளஸ் நம்ம cancer வந்தவங்களுக்குமே வந்து ரெகுலர் பேசிஸில் கொடுக்கலாம். ஸோ இது இல்லாமல் நம்ம cancer பேஷண்ட்ஸ்க்குமே வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட உடல் அனுசரித்து ஒரு தடவை பேதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல் ரெஜுனேஷனுக்கான மெடிசன்ஸும் கொஞ்சம் இம்யூனோ மாடுலேட்டருக்கான ஹெர்ப்ஸ், இப்போ வந்து சீந்தில், அமுக்ரா, இப்போ சீந்தில் வேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது சுத்தமாக அந்த செடியே வந்து ரொம்ப காஞ்சிட்டா கூட திருப்பியும் மண்ணில் போட்டோம்னா அது அப்படியே விளைய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி அது எப்படி தன்னைத்தானே உயிர்ப்பிச்சுக்குதோ அழியக்கூடிய மனிதர்களை வந்து உயிர்ப்பிக்கிற அளவுக்கு வந்து சீந்திலுக்கு வந்து நிறைய சக்திகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் சீந்தில் சர்க்கரைங்கிறது நம்ம சர்க்கரை நோய்களுக்கே வந்து நல்ல எஃபெக்ட் கொடுக்குது. அதே போல் சீந்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்க்கு, கேன்சருக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து கொடுத்து நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. இது இல்லாமல் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரடி முத்து, சேராங்கொட்டை, ரசகந்தி மெழுகு, நந்தி மெழுகு, பரங்கிப்பட்டை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கேன்சருக்கு பயன்பட்டு இருக்கு.
எந்த உணவுகள் மேம் எடுத்துக்கவே கூடாது?
ஸோ உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக cancer அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆல்கஹால், ஸ்மோக்கிங்.
ம்.
ஏன்னா ஆல்கஹால் எடுத்தால் லிவர் cancer வருது, ஸ்மோக் பண்ணால் லங் cancer வருது, புகையில போட்டால் மவுத் cancer வருது. இது இல்லாமல் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் புற்றுநோய்கள் வருவதற்கான காரணம் வந்து நம்ம அணியக்கூடிய ஆடைகள். ஸோ ரொம்ப இறுக்கமாக டைட்டாக இல்லாமல் அவுட்ஃபிட்ஸ் வந்து ரத்த ஓட்டம் போகாத அளவுக்கு இறுக்கமாக போட்டால் ரத்த ஓட்டம் போகலாம், ஆக்சிஜன் போகாது.
நம்ம ஃபிட்னஸா இருக்கணும்னா அப்படி.
எங்கே ஆக்சிஜன் போகலையோ அங்கே கட்டிகள் வரும். இது இல்லாமல் நிறைய இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வரலன்னு சொல்லிட்டு கருத்தடை மாத்திரைகள் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் நம்ம போட்டு பீரியட்ஸ் வர வைக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அந்த ஸ்டெராய்டு ஹார்மோன்ஸ்னால மார்பகத்தில் கட்டிகள் வருதுன்னு ரிசர்ச் பேப்பர் சொல்லுது. ஸோ இது இல்லாமல் உணவில் வந்து குறிப்பாக நம்ம இன்னைக்கு நிறைய ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு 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 யூஸ் பண்ணுறோம். இப்போ வெளிநாடுகளில் வந்து மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே காலையில் ஆனால் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ சமையல் பண்ணுறதுக்கு அங்கே டைம் இல்லைன்னு சொல்லிட்டு மாத கணக்கில் டப்பாவில் ரைஸே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி குக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டப்பாவில் போட்டு எல்லாம் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு காலையிலேருந்து ஒரு ஒரு டப்பாவாக எடுத்துகிட்டு போவாங்க, அடுத்த நாள் ஒரு டப்பான்னு. ஸோ இப்படி உணவுகளை வந்து ரெஃப்ரிஜிரேட் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால cancer இன்றைக்கி நிறைய வருதுன்னே சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னாளில் சமைத்த கறி அமுதுக்கு ஒப்பாயினும் பின்னால் அருந்தோம், அதாவது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சித்த மருத்துவ பிணி அணுகா விதியிலே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அமுது கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ருசியான ஒரு உணவாக இருந்தாலும் அதை நான் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றேன் அப்படிங்கும்போது விஷமாகுது அப்படிங்கிறது தான் அதனோட அர்த்தம். ஸோ அதனால் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது நல்லது. இப்போ கஷாயமே போட்டாலுமே அதனோட ஆயுட்காலம் 3 மணி நேரம் தான். ஒரு ஜூஸ் பழச்சாறு எடுத்தீங்கன்னா அதோட ஆயுட்காலம் 3 மணி நேரம் தான். ஸோ அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அது இப்போ எப்படி எக்ஸ்பைரி டேட்னு போட்டு இப்போலாம் ஒரு வருஷம்னு போட்டுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதலை விளைவிக்கக்கூடியதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஹைப்ரிட் ஆயிடுச்சு. ஒரு நெல்லிக்காய் நல்லதுன்னு நம்ம போய் சாப்பிட்டா கூட இவ்வளோ பெரிய நெல்லிக்காய் இன்னைக்கு இவ்வளோ பெருசாக கிடைக்குது, கொய்யாப்பழம் இவ்வளோ பெருசு இருக்கா ஆர்கானிக்காக, இவ்வளோ பெருசு போட்டு ஆர்கானிக்னு விற்கிறாங்க. பட் ஆர்கானிக் ஆமாம், எல்லாம் பார்த்தா பொம்மை பொம்மை மாதிரி நம்மலாம் அன்னைக்கா ஒரு பவுலில் வந்து டாய்ஸ் மாதிரி வித்துட்டு இருந்தாங்க குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு, இவ்வளோ பெரிய கொய்யாக்காய் தான் கோவா அப்படின்னு.
சீதாப்பழம் கூட அப்படி வந்துருச்சு மேம்.
பட் இன்னைக்கு வந்து உணவே வந்து அவ்வளோ பெருசு பெருசாக கிடைக்குது.
அப்படியே.
ஸோ அதில் வந்து எந்த அளவுக்கு தீங்கு அப்படிங்கிறத பார்த்து முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக சுருங்கின மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அதுதான் ஆர்கானிக். ஏன்னா இப்போ வந்து ஒரு கீரையே நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறத நம்ம போய் வாங்குவோம். ஆனால் அது வந்து ஒரு பூச்சி கூட சாப்பிட்ருக்காது. ஏன்னா அவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அடிச்சு விட்டாங்க, பெஸ்டிசைட்ஸ் அடிக்கிறாங்க. பட் மனிதர்கள் வந்து அதை சாப்பிட்றோம், பூச்சி கூட தெரியுது அதில் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குன்னு அது உஷாராக சாப்பிட்றது இல்லை. பட் நம்ம மனிதர்கள் வந்து ஓட்டை போடாத கீரையை தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் ஆக்சுவலாக கீரையில் ஓட்டைகள் இருக்கக்கூடிய கீரைகளில் தான் அவங்க வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது இல்லைன்னு சொல்லி அதை தான் நம்ம போய் ஆக்சுவலி ஆர்கானிக்னு நினச்சி வாங்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸு, மண்ணில் போடக்கூடிய உரங்கள் இன்னைக்கு ரொம்ப இதாயிருச்சு. ஸோ இதுலேருந்தே வந்து அவங்களுக்கு, ஏன்னா இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீகனாக சாப்பிடாதீங்க, வெஜிடேரியனாக சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு ரா ஃபுட்ஸ் வந்து மவுத் cancer ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து காய்கறிகளை வாஷ் பண்ணுறோம், குக் பண்ணுறோம் அப்படின்னா கூட அது கொஞ்சம் கரைஞ்சிருது அந்த போடக்கூடிய பெஸ்டிசைட்ஸ்லாம். அப்படியே நம்ம ராவாக ஒரு ரா ஃபுட் நான் வந்து நாள் ஃபுல்லாக பச்சை காய்கறிகளை மட்டும்தான் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கடிக்கக்கூடிய அந்த லேயர்ஸ், அந்த டாப் லேயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெஸ்டிசைட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது வந்து வாயில் போய் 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 மவுத் cancer உண்டாக்குது. அதனால் எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் காய்கறிகள் பழங்கள் வாங்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் வினிகர் அல்லது எலுமிச்சம்பழம் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் லூக் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டோம்னா, ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் வாஷ் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம சமையல் பண்ணுறதோ, மெயினாக ரா சாலட்ஸ் யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு மவுத் cancer மற்ற புற்றுநோய்கள் வராமல் அவாய்ட் பண்ண முடியும்.